உனக்கு தெரியுமா, சில நேரங்கள்ல வாழ்க்கை மனுஷங்களை ரொம்ப நுட்பமான வழிகள்ல சோதிக்கும்.
அப்படியா? எப்படி சொல்றீங்க? நான் எப்பவும் சோதனைகள்னா பெருசா பரபரப்பா இருக்கும்னு நினைச்சேன்.
எப்பவும் அப்படி இல்ல. சில நேரங்கள்ல அது ரொம்ப சின்ன, கண்ணுக்கே தெரியாத வாய்ப்பு ஜன்னல்கள், அதாவது விண்டோஸ் ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டி வழியா வரும்.
திடீர்னு எங்கிருந்தோ வர்ற மாதிரி அந்த தருணங்களை சொல்றீங்களா?
கரெக்ட். ஒரு சாதாரண மதிய நேரம், ஒரு கஃபேல உட்கார்ந்து போனை நோண்டிக்கிட்டு காஃபி குடிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோ. அப்போ ரொம்ப குறிப்பிடத்தக்க ஒருத்தர் உள்ள வராரு. யாருடைய வேலையெல்லாம் உங்களுக்கு பெரிய உத்வேகத்தை கொடுத்திருக்கோ அவரே வராரு.
ஆமா, எனக்கும் இந்த மாதிரி நடந்திருக்கு. அப்புறம் என்ன?
ஒரு சின்ன தருணம். அங்கே ஒரு உரையாடல் நடக்கலாம், ஒரு தொடர்பு உருவாகலாம். ஆனா தயக்கம் வந்து தடுக்கும். அந்த தருணமும் அமைதியா நழுவி போயிடும்.
அப்போ சுருக்கமா சொன்னா வாய்ப்புகள் அங்க இருக்கு, ஆனா நாம சில சமயம் அத தவற விட்டுறோம்.
சரியா சொன்ன. வாழ்க்கையோட உண்மையே இந்த மாதிரி ஜன்னல்களை நாம எப்படி கையாளுறோங்கிறதுல தான் நம்ம தலைவிதியே உருவாகுது.
அப்போ அத கண்டுக்காம விடும்போது வாழ்க்கை சுருங்கிடுதா?
ஆமா, எப்ப தைரியத்தை வரவழைச்சு தடைய மீறி செயல்படுறோமோ அப்போ வாழ்க்கை விரிவடையுது.
அது நிஜம்தான். வாய்ப்புகள் எப்பவுமே இதுதான் உன் தருணம் அப்படின்னு லேபலொட்டி வர்றதில்ல. அது அமைதியா தோன்றும். நாம அனுப்பக்கூடிய ஒரு மெசேஜ், எடுக்கக்கூடிய ஒரு ரிஸ்க், இல்ல கடைசியா தொடங்கக்கூடிய ஒரு யோசனை.
ஒவ்வொரு தயக்கமும் ஒரு கதவை மூடுது. ஒவ்வொரு தைரியமான செயலும் ஒரு உலகத்தையே திறக்குது.
எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு உலகத்தையே திறக்கிறது. எவ்வளவு எளிமையா ஆனா சக்தி வாய்ந்ததா இருக்கு.
இப்போ இதோட மறுபக்கத்தை பார்ப்போம். வெற்றி.
வெற்றியா? அது ஒரு சந்தோஷமான முடிவாச்சே.
அதுதான் பொதுவான நம்பிக்கை. ஆனா உண்மை என்னன்னா, வெற்றியைப் போல தோல்வி அடைவது வேறு எதுவும் இல்ல. Nothing fails like success.
ஒரு நிமிஷம், என்ன? வெற்றி எப்படி தோல்வி அடையும்?
யோசிச்சு பாரு. ஒரு காலத்துல ரொம்ப அன்பா, சிறப்பான சேவையா, உற்சாகமா இருந்த ஒரு ரெஸ்டாரண்ட். மெதுவா அங்க சிரிப்பு குறையுது, சேவை மெதுவாகுது, வாடிக்கையாளர்கள் தங்களை கண்டுக்கலன்னு நினைக்கிறாங்க.
ஏன்னா அவங்களுக்கு ஒரு சௌகரியம் வந்துருச்சு.
அதேதான். வெற்றி வந்துட்டா ஒரு மனநிறைவு, அதாவது Complacency வந்துரும். ஒரு காலத்துல சிறப்பா செயல்பட தூண்டுன அந்த பசியையே அது மழுங்கடிச்சிடும். அடைஞ்ச விஷயங்களை சாதாரணமா எடுத்துக்க ஆரம்பிப்பாங்க. அப்போதான் சரிவு அமைதியா ஆரம்பிக்கும்.
அப்போ ஒருத்தர் எவ்வளவு தூரம் வெற்றி அடையறாங்களோ அவ்வளவு தூரம் அவங்க பணிவாவும் அந்த ஆரம்ப கால பசியோடையும் இருக்க வேண்டிய பொறுப்பு அதிகமாகுது.
கரெக்ட். எந்த பழக்கங்கள் வெற்றியை உருவாக்குச்சோ அதே பழக்கங்களை தக்க வச்சுக்கிறதுக்கு அதை பாதுகாக்கணும். கர்வமும் மனநிறைவும் உண்மையான ஆபத்துகள். சரிவு எப்பவுமே தோல்வியில ஆரம்பிக்கிறதில்ல, அது சௌகரியத்துல தான் ஆரம்பிக்குது.
வாவ், இது எவ்வளவு அர்த்தமுள்ளதா இருக்கு. வாய்ப்பை தவற விடுறதுக்கும் சரி, வெற்றியை தக்க வைக்க தவறதுக்கும் சரி, இது ரெண்டுக்குமே மூல காரணம் ஒண்ணு இருக்குமோ?
நிச்சயமா இருக்கு. அதுதான் நம்மளோட அடுத்த கருத்து. மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்ற பயம்.
ஆமா, இது எல்லார்கிட்டயும் இருக்கு.
அந்த கஃபே உதாரணத்துக்கே வருவோம்.
ஏன் அந்த தயக்கம் வந்தது? நான் ஏதாவது முட்டாள்தனமா பேசிட்டா, அவர் என்னை பத்தி தப்பா நினைச்சிட்டா, இந்த பயம்தான். நாம வாய்ப்பை இழக்க தயாரு, ஆனா மத்தவங்க பார்வையில ஒரு நிமிஷம் தர்ம சங்கடப்பட தயாரில்ல.
நாம நம்மளோட உண்மையான ஆர்வத்தை காட்டாம மத்தவங்க பார்வையில பாதுகாப்பா இருக்க முயற்சி பண்றோம்.
சரியா சொன்னீங்க. இதுக்கு பேரு உண்மையான தன்மை, அதாவது ஆத்தென்டிசிட்டி vs சமூக ஒப்புதல், அதாவது சோஷியல் அப்ரூவல். பல பேர் அவங்க உண்மையா எப்படி இருக்காங்களோ அதை மறைச்சுக்கிட்டு மத்தவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு முகமுடியா அணிஞ்சுக்கிறாங்க.
ஆனா அந்த முகமுடி அவங்களோட உண்மையான திறமையையும் தனித்தன்மையும் மூடி மறைச்சிடுது இல்லையா?
கரெக்டு. எப்போ ஒருத்தர் பரவாயில்ல இதுதானா, மத்தவங்க ஏத்துக்கிட்டாலும் சரி இல்லைனாலும் சரி அப்படின்னு தன்னோட உண்மையான இயல்போட செயல்பட ஆரம்பிக்கிறாரோ, அப்போதான் அவருக்கான சரியான வாய்ப்புகளும் சரியான மனிதர்களும் அவரை தேடி வருவாங்க. மத்தவங்க கைத்தட்டலுக்காக வாழறது நம்ம வாழ்க்கையோட ரிமோட் கண்ட்ரோலை மத்தவங்க கிட்ட கொடுக்கற மாதிரி.
இது எல்லாமே ஒன்னோடு ஒண்ணு தொடர்பா இருக்கு. வாய்ப்பை பயன்படுத்த தைரியம் வேணும், வெற்றியை கையாள பணிவு வேணும், உண்மையா இருக்க துணிச்சல் வேணும். ஆனா இது எல்லாத்தையும் எப்படி தொடர்ந்து செய்யறது? சில நாள் நல்லா பண்றோம், சில நாள் சோர்வாயிடுது.
இதுக்கு காரணம் நாம தப்பான விஷயத்துல கவனம் செலுத்துறது தான். இது நம்மளோட கடைசி கருத்துக்கு கொண்டு வருது. இலக்கு, அதாவது கோல் vs செயல்முறை, the process.
புரியல. இலக்குல கவனம் வைக்கிறது தப்பா?
இலக்கு முக்கியம்தான், ஆனா இலக்கு மேல மட்டுமே கவனம் வைக்கிறது தான் பிரச்சனை. எல்லாரும் சிகரத்தை அடையணும்னு நினைக்கிறாங்க. ஆனா சிகரத்தை அடைஞ்சவங்களுக்கு தெரியும், உண்மையான வளர்ச்சி அந்த மலை ஏறுறதுல தான் இருக்கு, மேல நிக்கிறதுல இல்ல.
அதாவது அந்த ரெஸ்டாரண்ட் உதாரணம் மாதிரி அவங்க இலக்கை அடைஞ்சிட்டாங்க, ஆனா செயல்முறைய மறந்துட்டாங்க.
மிக சரியா சொன்ன. வாழ்க்கைங்கிறது ஒரு பெரிய கோப்பை ஜெயிக்கிறது மட்டும் கிடையாது. அது ஒவ்வொரு நாளும் நாம செய்யற சின்ன சின்ன விஷயங்களோட தொகுப்பு. நாம அந்த தினசரி செயல்முறைய காதலிக்கணும்.
காலையில சீக்கிரம் எழுந்திருக்கிறது, அந்த ஒரு மணி நேரம் படிக்கிறது, உடற்பயிற்சி செய்யறது, இதெல்லாமா?
ஆமா, ஏன்னா இலக்குகள் தற்காலிகமானவை. அது அடைஞ்சதும் ஒரு வெற்றிடம் வரும். ஆனா செயல்முறைங்கிறது நிரந்தரமானது. நீங்க செயல்முறையில கவனம் வச்சா, அதாவது தினமும் கத்துக்கிறதுல, தினமும் முயற்சி பண்றதுல, இலக்குகள் தானாவே உங்களை தேடி வரும். நீங்க இலக்குல மட்டும் கவனம் வச்சா சோர்வும் மனநிறைவும் தான் மிஞ்சும்.
வாழ்க்கைங்கிறது சீக்கிரமா மறைஞ்சு போற ஜன்னல்கள் வழியா தான் விரியறது. அது வாய்ப்புகளா இருக்கலாம், சவால்களா இருக்கலாம், இல்ல திடீர்னு வர்ற சாத்தியங்களா இருக்கலாம்.
அந்த தருணங்களை நாம எப்படி கையாளுறோங்கிறதுல தான் வாழ்ச்சி ஒளிஞ்சிருக்கு.
வாய்ப்புகளை உடனே பற்றிக் கொள்ள வேண்டும்.
வெற்றியையும் பணிவோடவும் தொடர்ச்சியான முயற்சியோடையும் மதிக்க வேண்டும்.
மத்தவங்க என்ன நினைப்பாங்கங்கிற பயத்தை தாண்டி நம்ம உண்மையான இயல்போட இருக்க துணிய வேண்டும்.
பெரிய இலக்குகளை துரத்துறதை விடாத ஒவ்வொரு நாளும் நாம செய்யற செயல்முறையை நேசிக்க கத்துக்கணும்.
இல்லனா நாம அந்த ஜன்னல்களை முழுசா ஆராயறதுக்கு முன்னாடியே கதவுகள் மூடிடும்.
அது கொண்டு வர்ற பாடங்களும் தொலைஞ்சு போயிடும்.
அப்போ இதிலிருந்து நம்ம கத்துக்க வேண்டியது சிம்பிள் தான். விழிப்புடன் இருங்க, தைரியமா இருங்க, உண்மையா இருங்க, எப்பவும் சௌகரியமான நிலைக்கு போயிடாதீங்க. செயல்முறைய நம்புங்க.
சரியா சொன்ன. வாழ்க்கை யாருக்காகவும் காத்திருக்காது. அந்த ஜன்னல்கள் எப்பவும் திறந்திருக்காது.